நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பருப்பு பொடி. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. துவரம் பருப்பு ஒரு ஆளாக்குள்ள ஒன்று, பாசி பருப்பு அரை ஆளாக்குள்ள ஒன்று, பொட்டுக்கடலை வந்து அரை ஆளாக்குள்ள ஒன்று, உளுந்தம்பருப்பு அரை ஆளாக்குள்ள பாதி பாதி, கடலப்பருப்பு அரை ஆளாக்குள்ள ஒன்று, மிளகா வத்தல் வந்து 20 எண்ணிக்கை, பூண்டு வந்து 20 பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தோலை உரிச்சிட்டு, 1 டீஸ்பூன் பெருங்காயம், 1.5 டீஸ்பூன் உப்பு கல்லுப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 4 இனுக்கு கருவேப்பிலையை அலசி உணர வச்சு வச்சுருக்கேன். வானலியை வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ துவரம் பருப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறோம். ரொம்ப ஹையிலையும் வறுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ மொத்த பருப்பையும் போட்டால் ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசப்படும், ஒன்றா வறுபடாது. அதனால தனித்தனியாக தான் போட்டு நம்ம வறுத்துக்கிறணும். பொறுமையாக பண்ணணும். துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ இறக்கிடுறேன் இதை. இப்போ கடலைப்பருப்பை வறுக்க போட்டுடலாம். கடலைப்பருப்பு நல்லா வாசம் வந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ உளுந்தை வறுத்துடலாம். உளுந்து வறுபட்டுருச்சு, இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ பொட்டுக்கடலை எடுத்து லைட்டாக சூடு பண்ணால் போதும், வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ பாசி பருப்பு போட்டுடலாம்.
பருப்பு வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். ஏன்னா எண்ணெய் ஊற்றி கூட எதுவுமே வறுக்கலாம். ஆனால் எண்ணெய் ஊற்றினோம்னா நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுனால சிக்கு வாடை அடிக்கும். அதுதான் எதுக்குமே எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கிறோம். இப்போ மிளகா வத்தல் போட்டுக்கலாம். மிளகா வத்தல் போட்டு கல் உப்பையும் சேர்த்து போட்டுக்கலாம். கல் உப்பையும் போட்டுக்கலாம். நான் காம்பு எடுத்துட்டு போட்டோம்னா விதையெல்லாம் உதிர்ந்துடும், கமரல் அடிக்கும். ஆனால் கல் உப்பு போட்டு கல் உப்பை வறுத்தது மாதிரி இருக்கும், மிளகாவும் வறுத்துக்கலாம். இதை இறக்கிடலாம். இப்போ கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு ஒரு கிளாத்தில் போட்டு உணர விட்டு அந்த ஈரத்தன்மையே இல்லாமல் போட்டால் தான் இதாக இருக்கும். சீரகம் போட்டுடலாம். பெருங்காயத்தை இதோட போட்டுடலாம், அவ்வளோதான். 2 சொட்டு ஆயில் மட்டும் ஊற்றிட்டு பூண்டை வறுத்துக்கலாம். பூண்டை 2-3 சொட்டு ஆயில் மட்டும் விட்டு வறுத்துடணும். ஏன்னா ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா பொடி கெட்டுரும். அதனால கொஞ்சம் அது கலர் வர்ற வரைக்கும் வறுக்கணும்.
இந்த பொடியெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா இப்போ ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு, வீட்டு சாப்பாடு இல்லாமல் இயங்குறவங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். வெளிநாட்டில் நம்ம சொந்த பிள்ளைங்க இருக்காங்க, பொண்ணு இருக்காங்கன்றப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம அனுப்பி கொடுக்கலாம். 2 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கிறப்ப இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். எல்லாமே வறுத்து ஆற வச்சாச்சு. இந்த கருவேப்பிலை பாருங்கள், இந்த பவுடர் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த பூண்டு வறுத்து வச்சுருக்கு, ஆற வச்சுருக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நைஸாக இந்த பதத்தில் இருக்கணும். இது நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ சாப்பாடுக்கு இட்லி தோசைக்கு எல்லாம் செஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்டோர் பண்ணி உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா 3 மாதத்துக்கு இருக்கும். ஈர கரண்டி இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்கிறேன். புதுசாக இருக்கிறவங்களுக்கு யாருக்காவதுன்றப்ப ஈரம் படாமல் இருக்கணும். ஸ்பூனை ஒரு டைம் எடுத்துட்டோம்னா அதை விளக்க போட்டு திருப்பி நம்ம வந்து வேறு புது கரண்டி எடுத்து தான் போடணும். ஈரமே இருக்கக்கூடாது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு அதை பண்ணுங்கப்பா. அப்போ தான் இப்போ எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நன்றிப்பா.